திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பரவுவரி கயல்குவிய குயில்கிளியொத் துரைபதறப் பவளநிறத் ததரம்விளைத் தமுதூறல் பருகிநிறத் தரளமணிக் களபமுலைக் குவடசையப் படைமதனக் கலையடவிப் பொதுமாதர் சொருகுமலர்க் குழல்சரியத் தளர்வுறுசிற் றிடைதுவளத் துகிலகலக் க்ருபைவிளைவித் துருகாமுன் சொரிமலர்மட் டலரணைபுக் கிதமதுரக் கலவிதனிற் சுழலுமனக் கவலைஒழித் தருள்வாயே. கருகுநிறத் தசுரன்முடித் தலைஒருபத் தறமுடுகிக் கணைதொடுமச் சுதன்மருகக் குமரேசா கயிலைமலைக் கிழவனிடக் குமரிவிருப் பொடுகருதக் கவிநிறையப் பெறும்வரிசைப் புலவோனே திரள்கமுகிற் றலையிடறிப் பலகதலிக் குலைசிதறிச் செறியும்வயற் கதிரலையத் திரைமோதி திமிதிமெனப் பறையறையப் பெருகுபுனற் கெடிலநதித் திருவதிகைப் பதிமுருகப் பெருமாளே.